ஹை ஃப்ரெண்ட்ஸ், டிவிகேவோட மதுரை மாநாட்டிற்கான ஸ்டேஜ் ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபோட்டோஸில் பார்க்கவே வேற லெவல் பிரம்மாண்டமாக இருக்கு. அண்டு thalapathy புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்னு எல்லாருமே சென்னையில் இருக்கும்போது மாநாட்டிற்கான வேலைகளை மதுரையை சேர்ந்த தமிழக வெற்றி கழகம் தரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பூமி பூஜைக்கு அப்புறம் நேத்தி தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிட்டு விசிட் பண்ணாரு. அதுவும் மாநாட்டிற்கு பாதுகாப்பு அளிக்கிறது சம்பந்தமா காவல்துறையை மீட் பண்ண போனப்போ போனாரு. அண்டு மாநாடு டேட்ல வேற ஒரு சின்ன குழப்பம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நேத்தே பார்த்துருந்தோம். அதாவது மாநாட்டிற்கு 2 நாள் கழிச்சு விநாயகர் சதுர்த்தி வருது. ஏன்னா மதுரையில பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட சிலைகள் வைப்பாங்களாம். ஸோ ஒரு சிலைக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்புக்கு போட்டாலும் 500 போலீஸ் தேவைப்படும். அண்டு விநாயகர் சதுர்த்திக்கு 2 டேஸ்க்கு முன்னாடியே மாநாடு முடிஞ்சிருது. பட் மாநாடு முடிஞ்சு இமீடியட்டா இந்த பணிகளை பார்க்க வேண்டியிருக்கும். அதுவும் இந்த மாநாட்டிற்கு மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா 15 to 20 லட்சம் வரலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ விக்கிரவாண்டி மாநாடே தோராயமா 8 லட்சம் பேர் கிட்டன்னு சொன்னாங்க. ஸோ நிஜமாவே விக்கிரவாண்டி மாநாட்டை விட டபுள் மடங்கா இருக்க போது போல. அண்ட் இந்த மதுரை மாநாட்டிற்கு சங்கீதா அண்ணி வருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் 25 thalapathyக்கு வெட்டிங் டே. நான் கூட இனிஷியலா அது கோ இன்சிடென்ட்ஸா இருக்கும்னு தான் நினைச்சேன். பட் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே காவல்துறை கிட்ட அந்த டேட்டை சூஸ் பண்ணதுக்கான காரணம் thalapathyயோட வெட்டிங் டே அண்ட் கேப்டன் அவர்களோட பிறந்த நாள்னு சொன்னதா சொன்னாங்க. ஸோ thalapathy பர்பஸா அந்த டேட்டை சூஸ் பண்ணியிருக்காருன்னா மேபி சங்கீதா அண்ணி வரலாம். ஏன்னா thalapathy அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ண முடியாம பர்சனல் லைஃபை இழுத்து தான் எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக கூட இதை பிளான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மாநாட்டிற்கு சங்கீதா அண்ணியோட வந்து ஒரு கேக்கை மட்டும் கட் பண்ணி வெட்டிங் டேவை செலிப்ரேட் பண்ணார்னா வேற மாதிரி ஒரு சம்பவமா இருக்கும். இது மட்டும் நடந்தா tvk மக்களோட மனசுல இன்னும் ஒரு 10 மடங்கு மேல போயிடும். பட் ஸ்டில் எதிர்பார்க்க வேணாம், நடந்தா நல்லா இருக்கும். பர்பஸா இந்த ஒரு டேட்டை சூஸ் பண்ணியிருக்காருன்னும் போது மேபி அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோன்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.